Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல டேஸ்டியான கத்திரிக்காய் கடையல் தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கெலாம் பக்காவான ஒரு சைடிஷ் ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இது வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கால் கிலோ கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் தக்காளி பழம் இரண்டையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு சின்ன பீஸ் புளி, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ இடைய இட கலந்து கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போது நம்மளோட கத்திரிக்காய் கடையல் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for Watching.